ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அப்போ வந்து தன்னுடைய குழந்தைய வந்து அழிக்கிறதுக்காக வந்துடவும் அப்போ வந்து அந்த தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ டாக்டர் வந்துருந்தாங்க. என்ன மாயா உனக்கா அப்படின்னு கேட்கும்போது மாயாவும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்களாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா நீ கன்சீவாக இருக்கிறேன்னு உன் வீட்டில் சொன்னதுமே எல்லாரும் எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிக்கு நீ ஒரு முடிவு எடுத்ததுக்கு கண்டிப்பாக அவங்க சரின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. இது உன்னுடைய முடிவு தானே, யாருக்கும் தெரியாம தானே இந்த மாதிரிக்கு பண்ண வந்திருக்கிற அப்படின்னு டாக்டர் சொல்லவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, இல்லை டாக்டர், சொல்ல போனாக்கி என் ஹஸ்பண்டுக்கும் வந்து இப்போ இதுதான் முடிவு, அதனால தான் அவர் சம்மதத்தோடு தான் நான் வந்தேன் அப்படிங்கவும், அப்படியா எங்கே உன் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லும் போது மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இதெல்லாம் ஒளிஞ்சு நின்று சரவணன்னு பார்த்துட்டு அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ நம்ம மாட்டிக்கிடுவோம் போலுக்கு அப்படின்னு சொல்லி பயத்தோடு இருக்கும்போது இப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லை டாக்டர் அவங்க வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டு அவசரமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு அப்படிங்கவும் அப்போ அவர் டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இல்லை நீ சொல்கிறத நான் நம்ப மாட்டேன், அது எப்படி ஒரு பொண்டாட்டி இந்த மாதிரிக்கு ஒரு நிலமையில இருக்கும்போது புருஷங்காரர் எப்படி உன்னை விட்டுட்டு போக முடியும், நீ சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, நான் எதுக்கு உங்கள் அண்ணன் கௌதமுக்கு நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே வந்து மாயா வந்து பதட்டம் அடைகிறாங்க. அண்ணனுக்கு ஃபோன் பண்ண போகிறாங்களா, இது இப்போ கேட்டாருன்னா அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடு இருக்கும்போது டாக்டரும் வந்து கௌதமுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கௌதம் வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. என்னது ஃபோனை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அந்த சத்தம் கேட்டு கௌதம் வராங்க. என்ன டாக்டர் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, என்ன விஷயம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணும்போது இங்கே பார்த்தோம்னா நர்ஸ் வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, ஒரு முக்கியமான பேஷண்ட்டுக்கு வந்து அவசரமான சிகிச்சை அளிக்கணும், நீங்கள் உடனே வாங்கன்னு சொல்லவும் அவங்களும் ஃபோனை வச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ கௌதம் வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அவங்க எடுக்கவே இல்லை. இதை கேட்டதுமே வந்து கௌதமுக்கு வந்து என்னன்னே தெரியல. அப்போ மதுமிதா வராங்க. என்னாச்சு கௌதம் அப்படிங்கும்போது, இல்லை இப்படி அவங்க ஃபோன் பண்ணாங்க நான் எடுக்கலை, ஆனால் நான் ஃபோன் பண்ணும்போது இப்போ அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன விஷயம்னு தெரியல அப்படிங்கவும் அப்போ மதுமிதா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒருவேளை மாயா தான் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டாலும் அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கௌதம் என்ன விஷயம் தெரியல அப்படிங்கும்போது, சரி எதுக்கும் இருக்காது, சும்மா தான் பண்ணியிருப்பாங்க, அப்புறமான பண்ணிக்கிடலாம் அப்படின்னு மாயா சொல்லவும் கௌதமும் சரின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா டாக்டர் வந்து போகும்போது சொல்கிறாங்க, நான் முக்கியமான ஒரு பேஷண்ட்டை பார்க்கறதுக்காக போகிறேன், நான் வர வரைக்கும் இவங்களுக்கு நீங்கள் எதுவும் செய்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போகிறாங்க. ஆனால் வந்து அதை அவங்க கேட்காம பார்த்தோம்னா மாயாவை வந்து அவங்க கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இங்கே வந்து மதுமிதாவுக்கு வந்து பயம் கொடுத்துருது. மதுமிதா வந்து நினைக்கிறாங்க மாயா தான் ஏதோ தப்பான முடிவு எடுத்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு சரி சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணவும் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் சொல்கிற கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போங்க அப்படிங்கும்போது என்னாச்சு அப்படிங்கவும், இல்லை டாக்டர் இப்படி ஃபோன் பண்ணாங்க, எனக்கு என்னமோ மாயா தப்பான முடிவு எடுத்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது, என்ன மது நீங்கள் எந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படிங்கும்போது நானும் அப்படி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் தான், அப்படிலாம் நடந்துடக்கூடாது, நீங்கள் எதுக்கும் போங்கல நான் சொல்லக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு அப்படிங்கவும் உடனே சந்தோஷம் சரின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க.
அங்கே போனதுமே மாயா அப்படின்னு ஒரு பேஷண்ட் இங்கே இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் வந்து விசாரிக்கவும் அவங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் மாயான்னு பேஷண்ட் வந்து இங்கே இருக்கிறாங்க, இதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே சந்தோஷம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை சரவணன் பார்த்துருந்தாங்க. ஐயோ இப்போ என்ன இவன் வேற வந்துட்டானா, இப்போ என்ன நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க பயத்தோடு இருக்கும்போது சந்தோஷ் வந்து மதுமிதாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. மதுமிதா நீ சந்தேகப்பட்டது உண்மைதான், இங்கே தான் மாயா வந்திருக்கிறா அப்படிங்கவும் இது கிட்டதுமே மதுமிதா அதிர்ச்சி அடைகிறாங்க. அதை பண்ண விடாம எப்படியாவது தடுத்து நிறுத்திருங்க அப்படின்னு சொல்லும் போது சந்தோஷ் வந்து அங்கே போய் கேட்குறாங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்றதாங்க. இது கேட்டதுமே சந்தோஷ் வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு சரவணன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது சந்தோஷ் வந்து மதுமிதாவுக்கு ஃபோன் பண்ணி, சிஸ்டர் நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கலை, எல்லாமே முடிஞ்சு போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் இங்கே பார்த்தோம்னா கௌதமும் குடும்பத்தோட அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கௌதம் சொல்றாங்க, என் தங்கச்சியோட குழந்தைக்கு நான் தங்கத்திலே தொட்டில் செய்யறதுக்காக நான் ஆர்டர்லாம் கொடுத்தாச்சுது, எப்போ அந்த குழந்தை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நான் ஆர்வத்தோட இருக்கிறேன் அப்படின்னு கௌதம் வந்து ரொம்பவே ஹாப்பியாக அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து மதுமிதா கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சந்தோஷிட்ட சொல்றாங்க, சந்தோஷ் கௌதம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறார் தெரியுமா, அவர் மட்டும் இல்ல குடும்பத்தில் உள்ள அவ்வளோ எதிர்பார்ப்போடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த மாயா எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தான்னு தெரியல, சரி நீங்க கொஞ்சம் இருங்க நாங்க வந்துருது அப்படின்னு சொல்லவும் சந்தோஷம் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா அவங்க மதுமிதா வராங்க. அப்போ வந்து அவங்க அம்மாட்ட சொல்றாங்க, அம்மா நான் முக்கியமா ஒரு கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு அப்படிங்கும்போது, என்ன மதுமிதா நீயும் வெளியே போறேன்னு சொல்லிட்டு இருக்கிற, இப்பதான் வந்து மாயாவை காணலன்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறோம், இப்ப நீங்க போனேன்னா எப்படி ஆக்கும் அப்படிங்கவும் அப்ப கௌதம் பாக்குறாங்க, என்ன மதுமிதாவோட முகமே சரியில்லை, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் நினைக்கவும் அப்போ மதுமிதா வந்து ரேணுகாட்ட சொல்கிறாங்க, இல்லைம்மா மாயாவை தான் பியூட்டி பார்லரில் போய் கூப்பிடுறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கவும் எல்லாருமே நம்பிடுறாங்க. சரி சரி நீ சீக்கிரமே போய் அவளை கூட்டிகிட்டு வாமா அப்படின்னு சொல்லவும் அங்கேருந்து மதுமிதா கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்தாங்க. அங்கே வந்ததுமே சந்தோஷக்கிட்ட கேட்குறாங்க. சந்தோஷம் சொல்கிறாங்க, நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்து போச்சுது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கவும் அவங்க பார்த்தோம்னா அந்த டாக்டர் வராங்க. வந்ததுமே கேட்குறாங்க, அவளுக்கு வந்து எதுவும் பண்ணலை அப்படிங்கும்போது, இல்லை டாக்டர் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. நான் தான் வெயிட் பண்ண சொன்னோம்ல, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்கன்னு, எதுக்காக இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படிங்கும்போது, இல்லை பெரிய டாக்டர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கவும் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அடுத்து பார்த்தோம்னா மாயாவை வந்து அழைச்சிட்டு வராங்க. மாயாவை பார்த்ததுமே மதுமிதா கோபத்தோட பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி பண்ணுவ அப்படிங்கும்போது அப்போ டாக்டரும் வந்துருந்தாங்க. டாக்டர்கிட்ட கேட்கும்போது, இல்லை இவன் மேலே சந்தேகப்பட்டு தான் நான் கௌதமுக்கு ஃபோன் பண்ணேன்னா நான் கௌதம் ஃபோன் எடுக்கவே இல்லை, நானும் பண்ண வேண்டாம்னு தான் சொல்லிட்டு போனேன், அதுக்கு முன்னாடி இவங்க இப்படிலாம் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறதுக்கு மதுமிதா, எல்லாமே கைமீறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சோகத்தோட போயிருந்தாங்க. மதுமிதாவும் கண்கலங்குறாங்க. என்ன மாயா இப்படி ஒரு முடிவு எடுப்புன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இந்த குழந்தைக்காக நம்ம குடும்பத்துல எல்லாரும் ஆர்வத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க, உங்க அண்ணன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாரு, நீ ஏன் இப்படி எடுத்த அப்படிங்கும்போது, என்னுடைய வாழ்க்கையை பற்றி யாருமே நினைக்க மாட்டேங்கிறீங்க. நான் என்னுடைய ஆசைன்னு கனவுன்னு ஒன்று இருக்குதுல்ல, அதுக்கு இந்த குழந்தை இடைஞ்சலா இருக்கும், அதனால தான் இந்த மாதிரி பண்ணேன். நான் ஜீவா கிட்ட எவ்வளோ எடுத்து சொன்னேன், ஆனால் என் பேச்சை யாரை கேட்குறீங்க அப்படிங்கும்போது மதுமிதா வந்து இன்னும் நல்லா போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ என்ன சொன்னாலும் சரிதான், என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது இப்படி ஒன்று நடந்துச்சுன்னு சொல்லவே வேண்டாம், நீ வா அப்படிங்கிறா அப்படின்னு மதுமிதா சொல்லவும் இது கேட்டதுமே சந்தோஷம் மாயாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து மதுமிதா சொல்கிறாங்க, இப்போ இவ இந்த மாதிரிக்கு பண்ணிட்டான்னு நினச்சாக்கி குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே உடஞ்சி போயிடுவாங்க, முக்கியமாக அவங்க அண்ணன் கௌதம். அதனால அந்த விஷயத்தை அப்புறமா நம்ம சொல்லிக்கிடலாம், இப்போ வந்து பியூட்டி பார்லர்லேருந்து போன மாதிரிக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அந்த மாதிரிக்கு மேக்கப்லாம் போட்டு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இதை பார்த்ததுமே எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இதுவே ரொம்ப லேட்டாகி போச்சுது, உனக்காக தான் எல்லாம் காத்துட்ருக்குறோம், நலுங்குக்கு வந்து போய் உட்காருங்க, எல்லாம் ஏற்பாடு நடக்கட்டும் அப்படிங்கவும் மாயாவையும் ஜீவையும் உட்கார வச்சுக்கிட்டு அவங்க நலுங்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மதுமிதாவும் சந்தோஷம் வந்து இதை பார்த்துட்டு அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. இப்படி தான் இந்த எபிசோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்தது என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.